ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வழங்கும் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஆன்மீக மனம் கமழும் நிகழ்ச்சிகள். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 7:30க்கு அகோபிலம் யாத்திரை. ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு உவே அனந்த பத்மநாப சுவாமிகள் நம்முடன் கலந்துரையாடுகிறார்.
நீங்கள் அனைவரும் அகோபில கஷேத்திரத்தில் நிருசிம்மனை போய் சேவிச்சேன்னா அங்க லிங்க ரூபத்தில் பரமேஸ்வரன் இன்றளவும் நிருசிம்மனை சேவித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம்.
செவ்வாய்க்கிழமை காலை 8:30க்கு நரசிம்மரை போற்றும் பக்தி பாடல்களின் தொகுப்பு.
லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேஹி கராவலம்பம்.
புதன்கிழமை காலை 8:30க்கு tamil kadavul murugan வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சாய் விக்னேஷ் மற்றும் ஸ்ரவன் வழங்கும் முருகனை போற்றும் பக்தி பாடல்கள்.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
புதன்கிழமை காலை 10:30க்கு tamil kadavul murugan ராதிகா சுர்ஜித் குழுவினர் பக்தியுடன் அர்ப்பணிக்கும் முருகனை போற்றும் நடனம்.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலலீல நமோ நம.
நேயர்களே, பக்தி பரவசமூட்டும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை காணத் தவறாதீர்கள்.